மாமாரி வடை சொல்கிறத நீ பார்க்க முடியாது அப்படியே இந்த ரெண்டு பேர் மட்டும் சொன்னேன் வெண்ணையா ஆ சொல்ல பார்த்துருக்கான்ல ஆ ஏ சொல்கிறது காரணம் இன்னமும் வந்து அவர் தங்களை காப்பாற்றிக்கிறாங்களா நீ சொன்ன எல்லா மாதிரி சொன்னால் எல்லா பேரும் சொல் அவங்க நம்ம பொய் வாங்குறாங்க துறைமுகத்திலே இன்று வடகிழக்கு கிழக்கு வடக்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதோ இந்தியாவில் இரண்டு மாநிலங்கள் மட்டும்தான் இருக்கிறது மற்ற மாநிலங்கள் இருந்து ஒரு ஒரு செயலை காட்டுகின்ற வகையிலே நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிதிநிலை அறிக்கை இதை பார்த்தீர்கள் என்றால் ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கொடுப்பது போல இருக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்க உண்மையில் பார்த்தீங்கன்னா பிஆருக்கு நிதிஷ்குமாருக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி உண்மையாக தருகிறார்கள் அதுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு ஆனால் ஆந்திராவிலே சந்திரபா சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கடனாக கூட தரவில்லை அது கடனுக்கு கேரண்டியாக சந்திரபாபு நாயுடு கேரண்டி எடுத்துக்கலாம் போய் பதினாயிரம் கோடி கடன் வாங்கிறேன் இதுக்கு அவர் அமராவதி தலைநகரை கட்டுவதற்கு உத்தரவாதத்தை ஒன்றிய அரசு மட்டு தான் தரும் அதற்கான வட்டியையும் அசலையும் அவர் தான் யாரு சந்திரபாபு நாயுதான் தான் தருவ வேண்டும் ஆந்திர அரசு தான் தரவிடும் இதில் என்ன என்றால் இந்தி பேசுகின்ற பிஆருக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி சொலையா எடுத்துக் கொடுத்தார் ஆனால் இந்தி பேசாத ஆந்திர பிரதேசத்துக்கு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடிக்கு வெறும் உத்தரவாதத்தை மட்டும்தான் இந்த அரசு இருக்கு இதில் என்ன தெரியுது சந்திரபாபு நாயுடு விஷயம் தெரிஞ்சவர்தான் கண்டிப்பாக வெகு இந்த மைனாரிட்டி அரசு விழுகின்ற நிலை வெகு நிறைவே வரும் என்று நான் கூறிய அதே போல் ஒன்றிய அரசு பார்த்துக்கின்றார் நான் சொன்னோம் எங்கள் முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற போது என்ன சொன்னார் எனக்கு வாக்களித்தவருக்கும் சரி எனக்கு வாக்களிக்காதவருக்கும் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு முன்னேற்றத்திற்காக நான் உழைப்பேன் அவர்கள் ஐயோ ஏன் நான் மு க ஸ்டாலின் வாக்கு அளிக்கவில்லை என்று வருத்தப்பட்ட அளவுக்கு என் செயல்பாடு இருக்கின்றார் அதே தான் தொடர்ந்து இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சிக்காக செல்கிறார் ஆனால் மோடி என்ன பண்றார் அவருக்கு வாக்களித்த மக்கள் கூட ஓட்டு செலவு செய்யல இப்போ மைனாரிட்டி அரசை தன்னை பிரதமராக இருக்குவதற்காக தக்க வைப்பதற்காக தொலைக்க காலாக இருக்கின்ற ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் செயல்படுகிறார் மாமாரி வட சொல்கிறத நீங்கள் பார்க்க முடியாது அப்படியே இந்த ரெண்டு பேர் மட்டும் சொன்னேன் வெண்ணையா ஆ சொல்ல பார்த்துருக்கலாம்ல ஏன் சொல்கிறது காரணம்னா இன்னமும் வந்து அவர் தங்களை காப்பாற்றிக்கிறாங்களா நீ சொன்னால பாரு சொன்னா எல்லா பேரும் சொல் இல்லை சொல்ல ஆ தமிழ்நாட்டில் இருந்து எங்கள் முதலமைச்சர் கேட்டார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம கேட்டோம் எதுக்கு வெள்ளத்தால் சென்னையில் வெள்ளம் வந்தது தூத்துக்குடியில் வெள்ள வந்தது கேட்டோம்ல இல்லை எவ்வளோ கொடுத்தாங்க இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி அது நம்மளுடைய காசு தான் அவங்க காசாக இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல பெட்ரோலியல் கொடுத்துருக்கோம் நம்ம ஏன் கொடுக்கல அவங்க நம்ம பழி வாங்குறாங்க வந்தாரு பாரு ரோட் ஷோ போட்டார்ல இன்னைக்கு சென்னையில் வந்து வெஸ்ட் மாம்பலத்துல அனுப்பிச்சாருல என்ன பண்றாரு திருவிய குடிப்போம் முடி வரைச்சாங்க ஏன்னா அவர் ஏழைகள் இருப்பதே பார்க்க கூடாது கோயம்புத்தூர்ல போய் ரோட் ஷோ போட்டால அங்க மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு உப்பதில் கொடுத்தாங்களா இல்ல வெறும் ரோட் ஷோ பிரதமர் தான் மோடி தமிழ்நாட்டு மக்கள் இதை மன்னிக்க மாட்டார்கள் மறக்க மாட்டார்கள் தகுந்த பாடத்தை போகிறது பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் பி ஆர்ட் ரேங்க் நம்பர் எயிட்டீன் இன் இண்டியா பை ஐஆர்